வணக்கம், நான் krishnaraaj. பூமிக்கு வெளியே நீர், பூமி அப்படிங்கிற ஒரு பிளானட்டை தாண்டி வெளியே தண்ணி இருக்கிறதுங்கிறது நிறைய முறை நம்ம கேள்விப்பட்ட ஒரு புது விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மூணில் இருக்குது, இதே நம்மளுடைய பால் வீதியிலே மில்கி வேலேயே நிறைய இடங்களில் நீர் வந்து திரவ நிலையில் இல்லாமல் கட்டியாக இருக்குது, ஃப்ரோசன் ஸ்டேட்டில் இருக்குது. இதெல்லாம் நம்ம நிறைய முறை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ நம்ம பார்க்குற இந்த டிஸ்கவரி வந்து இப்போ ரீசெண்டான ஒரு கண்டுபிடிப்பு, நாசாவினுடைய ஒரு முக்கியமான ஒரு கண்டுபிடிப்புன்னு கூட நான் சொல்வேன். பூமியிலிருந்து 12 பில்லியன் லைட் இயர்ஸ் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கருந்துளை, பிளாக் ஹோல். இந்த பொதுவாக பிளாக் ஹோல்னா ஒரு நட்சத்திரம் இறந்த பிறகு அதனுடைய சென்டர் மாஸ் வந்து அதை நோக்கி வரக்கூடிய எல்லாத்தையும் ஈர்த்துக்கும். இதுதான் கருந்துளை. ஸோ இப்போ வரைக்கும் யாருக்கும் பிளாக் ஹோலுடைய சென்டரில் என்ன இருக்குன்ற அந்த ரகசியம் யாருக்குமே தெரியாது. சிங்குலாரிட்டி அப்படின்னு அதுக்கு பேர் சொல்லி சிங்குலாரிட்டி தான் கடவுள் தன்மை இப்படின்லாம் ஸ்பிரிச்சுவலாக பேசுகிறவங்களும் இருக்காங்க. சயின்டிஃபிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் ஹோலுக்கு ஒரு பார்டர் மாதிரி இருக்குது. அந்த பார்டரை தாண்டி உள்ளே போயிட்டோம் அப்படின்னா even light cannot escape the black hole அப்படின்றது நம்ம ஃபிசிக்ஸ் படித்தவங்களுக்கும் தொடர்ச்சியாக இதெல்லாம் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி ஒரு பிளாக் ஹோல் நமக்கு பூமியிலேருந்து நம்ம முதல்ல சொன்ன மாதிரி 12 பில்லியன் லைட் இயர்ஸ் தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிளாக் ஹோல் இருக்கக்கூடிய அந்த பகுதி குவாசார் அப்படின்னு டிஃபைன் பண்ணப்படுது. பொதுவாக குவாசார் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரத்தினுடைய ஒரு ஸ்டார்னுடைய பல நிலைகள் வந்து நம்ம சொல்கிறோம். இப்போ ரெட் ஜெயண்ட்டு, சூப்பர் நோவா, இப்போ சூரியன் இறந்ததுக்கப்புறமா அது வந்து ஒரு சூப்பர் நோவாவாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய சன்னோட கம்பேர் பண்ணும்போது 20 பில்லியன் டைம்ஸ் ஒரு மேசிவான ஒரு குவாசார். அந்த குவாசார் பகுதியில், அது இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பிளாக் ஹோல். இந்த பிளாக் ஹோலை சரௌண்ட் பண்ணி பூமியில் இருக்கிறத விட 140 trillion times, I repeat 140 trillion times அளவுக்கு அதிகமான திரவ நீரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் அதில் சர்ப்ரைஸ் எலமெண்ட். இப்போ பூமியில் எப்படி என்ன லெவலில் என்ன மாதிரியான ஒரு நிலையில் ஒரு லிக்விட் ஃப்ளூயிட் ஸ்டேட்டில் தண்ணீர் இருக்கோ, இதே மாதிரி பூமிக்கு வெளியே தண்ணீரை கண்டுபிடிச்சதுங்கிறது இது வரைக்கும் சரித்திரத்தில் கிடையாது. முதல் முறையாக இப்படி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியலல்ல. ஃபிசிக்ஸ் நமக்கு தெரியும், நமக்கு weak force, strong force, electromagnetic force இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். கன்வென்ஷனல் ஃபிசிக்ஸ் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இது ஓகே. ஆனால் நம்மளை தாண்டி, நம்ம மனித மூளையை தாண்டி, இல்லை நம்மளுடைய இயற்பியல் பௌதிக அறிவை தாண்டி, நம்மளுடைய ஃபிசிக்ஸ் நாலேஜை தாண்டி இந்த பிரபஞ்சத்தில் புரிந்து கொள்ளவே முடியாத பல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த விஷயங்களில் முக்கியமான ஒரு விஷயமா தான் இந்த தண்ணீர், இந்த வாட்டர் ரிசர்வாயரை நம்ம பார்க்குறோம். இதை கண்டுபிடிச்சது மூலமாக என்ன பெரிய, ஏன் இது பெரிய டிஸ்கவரின்னு சொல்கிறீங்க? ஏன்னா அங்கேருந்து இப்போ பூமியினுடைய சிலி நாட்டில் அட்டகாமா டெசர்ட்னு இருக்குது. அங்கே ஒரு லார்ஜர் டெலஸ்கோப் வச்சு இதை அப்சர்வ் பண்ணிட்டாங்க. ஓகே, இதை அப்சர்வ் பண்ணதுனால நமக்கு இங்கே என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏர்லி யூனிவர்ஸில் பிரபஞ்சம் தோன்றிய காலத்தில் நீர் எப்படி உருவாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒருவேளை ஃப்யூச்சரில் சில பேர் சில கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன், இப்போ எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸை பற்றி தெரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நியாயமாக வாஸ்தவமாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு விஷயம் எப்படி ஃபார்முலேட் ஆச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் எப்பயாவது நாம் அதை ப்ரொடியூஸ் பண்ணணும், செயற்கையாவோ இல்லை இயற்கை முறைகள்லையோ நாம் அதை நீரை உருவாக்க முடியும். இப்போ லேபார்ட்ரியில் பூமியில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் டெம்பரேச்சரை வச்சு நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக H2Oவை நம்மளால் க்ரியேட் பண்ண முடியுது, அதெல்லாம் ஓகே. ஆனால் எந்த ஒரு மேசிவான ஆப்ஜெக்ட்ஸும் இல்லாமல், இப்போ ஒரு பிளானட் அப்படின்னா, ஒரு கிரகம் அப்படின்னா அதை சரவுண்ட் பண்ணி நமக்கு இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர், அந்த பூமியில் இருக்கக்கூடிய ஓஷன்ஸ், பூமியினுடைய கிராவிட்டி, இதெல்லாம் சேர்ந்து தான் அதை பிளானட்டாக உருவாக்குது. ஆனால் விண்வெளியில் ஒரு வெற்றிடத்தில், இன்னும் சரியாக சொல்லணும்னா ஒரு பிளாக் ஹோல் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம பாத்ரூம் இருக்குது, பாத்ரூமில் வந்து நம்ம தண்ணி போகிறதுக்கான சிங்க் இருக்குல்ல, தண்ணியை உறிஞ்சி உள்ளே இழுத்துக்குது இல்லை தண்ணியை, அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் பிளாக் ஹோல் சிம்பிளாக. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல இவ்வளோ WATER RESERVOIR, அது இவ்வளோ ஹியூஜான மேசிவான ஒரு ஸ்ட்ரக்சரில் ஏன் இருக்கணும்னு தெரியல. ஏன் அந்த ஈவெண்ட் ஹாரிசான் அப்படிங்கிற அந்த பவுண்டரியை தாண்டி இந்த மேசிவ் வாட்டர் ஏன் உள்ளே இழுக்கப்படலை, ஏன் உறிஞ்சிக்கப்படலை அந்த சிங்குலாரிட்டினால அப்படிங்கிற கேள்வியும் எழுது. இது எல்லாமே மிஸ்ட்ரீஸாக தான், நிறைய ஸ்பேஸ் மிஸ்ட்ரீஸ் நம்மளும் பேசியிருக்கோம், நிறைய பேர் பேசியிருக்காங்க. இது ஒரு ரீசன்ட் டிஸ்கவரி தான், இதில் எந்த சயின்ஸ் ஃபிக்ஷனோ ஃபேண்டசியெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் ஏன் இப்படி இருக்குங்கிறது எந்த விஞ்ஞானிகளாலும் யாராலும் விளக்க முடியாத ஒரு மர்மமாக தான் இருக்குது. இன்னமும் நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி இதை பற்றிலாம் தெரிஞ்சதாக சொன்னால் கூட நமக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு விஷயம் தான் இந்த WATER RESERVOIR. இந்த மாதிரி பல அண்டங்கள் இருக்கலாம், பல உலகங்கள் இருக்கலாம், பல கேலக்சிஸ் இருக்கலாம், அங்கே இந்த மாதிரியான நீர்கள் இருக்கலாம், திரவ நிலையில் இருக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போது சயின்டிஸ்டால் சொல்ல முடியுது. பார்க்கலாம், இன்னொரு புது காணொலியில் சந்திப்போம். இதை பற்றி உங்களுடைய இன்சைட் என்ன, இதை பற்றி நீங்கள் ஏதாவது தெரிஞ்சிருந்தீங்கன்னா, இதை பற்றி நான் இப்போ சொன்னதுக்கப்புறம் கூகுள் பண்ணி பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலும் அதை பற்றின இன்சைட்ஸ் கொடுங்க. இன்னொரு யூனிக்கான புது காணொலியில் சந்திப்போம். நன்றி.